நண்பர்களே, இந்த கார் நிற்கிறது ஒரு டிராஃபிக் லைட்டில் நிற்கிது. அவருக்கு வந்து டிராஃபிக் லைட் ஆன் ஆகல. கரெக்டாக அந்த ஒரு லைனுக்கு முன்னாடி நிற்கிது. கவனமாக பாருங்கள். அதுக்கு அப்புறம் உள்ள லைன் தான் பெடர்ஷியன், நடந்து போகக்கூடிய பாதசாரிகள்னு சொல்லுவோம், நடக்கக்கூடிய இது. இதையும் நல்லா பாருங்கள். பின்னாடி வரக்கூடிய வீடியோவையும் பாருங்கள். இங்கே பாருங்கள், ஒரு ஆப்பிரிக்கா நாட்டில் தான் இது. ரெண்டும் போலீஸ் தான். பைக் எங்கே நிற்கி, பெடர் பெடர்சியன் நடைபாதையையும் தாண்டி வந்து அந்த வண்டி நிற்கிது. புரியுதா? அவங்கள தலையில் அடித்து வா பின்னாடின்னு இழுத்துட்டு போகிறாங்க. புரியுதா? இங்கே பாருங்கள், கொண்டு வந்து அங்கே லைனில் விட்டாங்க. சில சில இடங்கள் மாறும், சில இடத்துல. ஆனால் அதே போலீஸ் தான் அது. டெய்லி நடக்கிறது அப்படியே ரெக்கார்டிங் பண்ணி போடுறாங்க. எவ்வளோ பேர் தப்பு பண்ணுறாங்க பாருங்கன்னு பாருங்க. செந்தூக்கா தூக்கிட்டான். என்ன சொல்கிறது, ஏதோ மார்க்கெட்டுக்கு போகிற மாதிரி நிற்கிறாரு பாருங்க. போலீஸ் தான் அது. எப்படின்னு பாருங்க. இப்போ அதே ஆள் தான். திருப்பி பாருங்க, கிரிக்கெட் விளையாடுற மாதிரி தான் இருக்கு. வர பாருங்க, ஆட்டி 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 எங்கே ஏறி வந்து நிற்காரு பாருங்க. இது முறை இல்லாத வேலை தானே. அப்போ மக்கள் எப்படி நடப்பாங்க அந்த அந்த பாதையில்? இங்கே பாருங்க, பாருங்க, இங்கே போலீஸுக்கு முன்னாடியே போடு, தலையில் போடு, நல்லா போடு.